வணக்கம். TM Infotainment சேனல் பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம் நான் இப்போ சொல்லிக்கிறேன். நிறைய பேர் மெயில் பண்ணுறீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸும் கொடுக்குறீங்க, மெயிலில் சில விஷயங்கள் கேட்குறீங்க, ஃபோனும் பண்ணி பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்து நிர்வாகம் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, கண்டிப்பாக பார்வையாளர்களுடைய எண்ணங்களுக்கும் அவர்களுடைய கருத்துக்களுக்கும் ஊக்கமளிக்கும் வகையிலும் அதே சமயத்தில் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் டிஎம் சேனல்ல பேசுறதுக்கு விருப்பப்பட்டாலோ உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவும் நாங்கள் பேசி ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு இன்வைட் கொடுக்கணுன்றது எங்களுடைய ஒரு முடிவாக இருக்குது. அதை பற்றி இப்போ ஆர் ஆர் அவரும் சொல்லுவார். கூடிய சீக்கிரம் நம்மளாம் மீட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோக்களில் வந்து பலதரப்பட்ட வீடியோக்கள் உள்ளன. அதாவது science and technology, innovation, I I T மெட்ராஸோ இல்லை ஐஐடி பாம்பேயோ அவங்களது, அதே மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து எந்த பக்கம் நியாயமாக இருக்குது அது ஒரு பாயிண்ட்டு, எந்த பக்கம் நியாயம் இல்லை, இப்போ டீப் ஸ்டேட் மாதிரியான பல பதிவுகள் அதெல்லாம் வந்து குறிப்பிட்டு ஆதாரத்தோடு நான் வந்து உங்ககிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஷேர் பண்ணும்போது பல பேர் வந்து மிக மிக அருமையான கருத்துக்கள் எல்லாமும் சொல்லியிருக்கீங்க. என்னுடைய ஆசை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் கருத்துக்களை சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்டெப்த் நாலேஜ் அதில் இருக்கும். அந்த மாதிரி நாலேஜ் உள்ளவங்க வந்து என்ன இன்னும் மேலும் என்கரேஜ் பண்ணி அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனையும் ஏன் சேனலுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. அதைத்தான் மேடம் கூட டிஸ்கஸ் பண்ணேன். அதுக்காக ஒரு வாய்ப்பு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னாக்க, உங்களில் எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வந்து ஒரு இன்விடேஷன் மாதிரி நாங்கள் கொடுக்கலாம். இந்த வீடியோ மூலமாக சொல்கிறோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சு கருத்து பரிமாற்றங்கள் நிறைய பரிமாறினா அதிலிருந்து எனக்கு இன்னும் பல தகவல்களையும் இன்னும் ஆழமான சில கருத்துக்களும் எனக்கு உதவும். பல வீடியோக்கள் இன்னும் உண்மையான வீடியோக்கள். ஏன்னா நாங்கள் வந்து எந்த வீடியோ எடுத்தாலும் அதில் நீங்கள் ஆதாரப்பூர்வமாக இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். உண்மைக்கு புறம்பாக எந்த வீடியோவும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி பெறவும் நல்ல விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காகவும் இதை ஒரு வாய்ப்பாக கருதி நீங்கள் ஒரு நல்ல வரவேற்பு உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கும். நீங்களும் அதை வந்து எங்கள் கூட ஷேர் பண்ணணுன்றது எங்கள் ஆசை. ஸோ நன்றி. உங்களுடைய இதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு நல்ல நாளில் ரெண்டு எல்லாருக்குமே மியூச்சுவலி கன்வீனியன்ட் அப்படிங்கிறாங்களா, அப்போ வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி நம்ம மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
இப்போது சார் சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்த பிறகு அவங்க மட்டும் இந்த வீடியோக்கு நீங்கள் கமெண்ட் கொடுங்க. மெயில் ஐடி வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். மெயிலில் கொடுக்கணும் அப்படின்னாலும் கொடுங்க உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கண்டிப்பாக கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கும் பொழுது அடிஷ்னலாக உங்களுடைய மெயில் ஐடியும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் டேரெக்டாக உங்களுக்கு மெயில் கொடுக்கறதுக்கும் வந்துட்டு ஒரு வாய்ப்பு அமையும், விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னா. அடுத்து உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், எந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணணும், அது போன்ற விவரங்களை வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் கொடுக்குறோம். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு உங்கள் விருப்பத்தை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குது, கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ஸ்டார்டிங் லெவலில் பார்க்கும்போது ஒரு இருபது பேர் மட்டும் அந்த மாதிரி ஒரு அழைப்பு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறவங்களில் ஒரு இருபது பேர் மட்டும் நம்ம கொஞ்சம் கலந்துரையாடலாமே, கூப்பிடலாமேன்னு ஐடியா இருக்குது. பட் இந்த வீடியோக்கு நீங்கள் கொடுக்குற ரெஸ்பாண்ட் பொறுத்து அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமை எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஃபியூச்சரிஸ்டிக் வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
ஒரு இன்னும் ஒரு சின்ன முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் வந்து சென்னையில் எங்கள் டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்டினுடைய ஆஃபீஸில் தான் நாங்கள் நடத்துகிறதா இருக்கோம். அதனால் சென்னை வாழ் மக்களாக இருந்தால் பெட்டர். வெளியூர் மக்கள் வந்து அதுக்கும் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நீங்கள் உங்களுடைய இதில் வந்து விருப்பத்தில் நீங்கள் வந்து போகலாம்.
ஆமாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.
நன்றி, வணக்கம்.